உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள் சனிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் ஆறாம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி அதிகாலை ரெண்டு முப்பத்தி எட்டு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் பிற்பகல் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் அதிகாலை ரெண்டு முப்பத்தி எட்டு வரை தைத்தூலம், பின்பு பிற்பகல் ரெண்டு பதிமூன்று வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும் சுக்கிரன் கடகத்திலும் சூரியன் புதன் கேது சிம்மத்திலும் செவ்வாய் கன்னியிலும் சந்திரன் மகரத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் இரவு ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை. சுபம்.